நடிகர் சங்க தேர்தலில் யாருக்கு ஆதரவு? Trisha open talk. த்ரிஷாவின் மேனேஜர் எம் கிரிதர், எம் பத்மஜாவுடன் இணைந்து தயாரிக்கும் படம் நாயகி. கணேஷ் வெங்கட்ராம், மனோபாலா, கோவை சரளா, சென்றாயன் நடிக்கிறார்கள். கோவி இயக்குகிறார். இந்த படத்தின் துவக்க விழா AVM ஸ்டுடியோவில் நடந்தது. அப்போது நிருபர்களிடம் த்ரிஷா கூறியதாவது: இது திகில் கலந்த காமெடி படம். 80களில் நடப்பது போல் இருக்கும். இனி வித்தியாசமான கேரக்டர்களை தேர்வு செய்து நடிக்க முடிவு செய்துள்ளேன். அரண்மனை, தூங்காவனம், நாயகி இவை மூன்றுமே வெவ்வேறு விதமான கதைகள், கேரக்டர்கள். எனக்கு திகில் படங்கள் பிடிக்கும். எப்போதுதான் அதில் நடிக்கும் வாய்ப்பு வந்திருக்கிறதா. இந்த படத்தில் ஒரு பாடல் பாடுகிறேன். அது ரசிகர்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ந்து பாடுவேன். நடிகர் சங்க தேர்தலில் யாருக்கு ஆதரவு என்று கேட்கிறார்கள். அதை வெளிப்படையாக சொல்ல மாட்டேன். ஆனால் தேர்தலில் கண்டிப்பாக வாக்களிப்பேன். இவ்வாறு த்ரிஷா கூறியுள்ளார். பேட்டியின் போது கோவி, கிரிதர், கணேஷ் வெங்கட்ராம் உடனிருந்தனர்.